முதல்ல மூணு இறைவனை வரவேற்றலாம்.
பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும். என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி ஸ்துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுள்ளப்படி எம்மை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
பிதாவே, உம்மை போற்றுகிறோம்.
பிதாவே, உம்மை போற்றுகிறோம்.
நானே கடவுளாகிய ஆண்டவர் என்றவரே.
பிதாவே, உம்மை போற்றுகிறோம்.
உண்மையின் கடவுளாகிய எம் தந்தையே.
பிதாவே, உம்மை போற்றுகிறோம்.
உடன்படிக்கையின் தந்தையே.
பிதாவே, உம்மை போற்றுகிறோம்.
மிகுந்த இரக்கமுள்ள தந்தையே.
பிதாவே, உம்மை போற்றுகிறோம்.
இஸ்ரவேல் மக்களின் அரசியே.
பிதாவே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் மத்தியில் வரும் இயேசுவே.
எங்கள் மத்தியில் வாரும் இயேசுவே.
எங்கள் மீட்புக்காக விண்ணிலிருந்து இறங்கி வந்தவரே.
எங்கள் மத்தியில் வாரும் இயேசுவே.
பாவிகளை தேடி வந்த எங்கள் ஆண்டவரே.
எங்கள் மத்தியில் வாரும் இயேசுவே.
தண்ணீரை திராட்சை ரசமாக்கிய இயேசுவே.
எங்கள் மத்தியில் வாரும் இயேசுவே.
எங்- எங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசும் இயேசுவே.
எங்கள் மத்தியில் வாரும் இயேசுவே.
மரி
மரித்தவர்களை உயிர்ப்பித்தவரே.
எங்கள் மத்தியில் வாரும் இயேசுவே.
வாசக பகிர்வு. எல்லாரும் வந்து கையை வந்து பைபிளுக்கு நேரா நீட்டி முத்தி செய்யணும்.
இறைவார்த்தை வழிபாடு.
லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து பதினெட்டு முடியும். ஒன்றுலேருந்து பதினெட்டு முடியும். ஒன்றுலேருந்து எட்டு முடியும்.
ஒன்றிலிருந்து எட்டு வரை.
லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இறைவசனங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. நேர்மையற்ற நடுவரும் கைம்பெண்ணும் பற்றிய உவமை. அவர்கள் மனந்தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஒரு உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதுமில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதுமில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கி கொண்டே இருப்பார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி செய்கிறார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்பொழுது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரே என்றார்.
அவர்கள் மனம் தளராமல் எப்போ எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஒரு உவமையை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதுமில் அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கி கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவரிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரல் கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்போரே என்றார்.
அவர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்காக இயேசு ஒரு உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடும் காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே, இப்படி சொன்னார் என்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாராம்? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரே என்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
நாம் இப்பொழுது கேட்ட இறைவார்த்தையை, நமது உள்ளத்தை தொட்ட இறைவார்த்தையை மூன்று முறை அறிவிக்குவோம்.
மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும். மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும். மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும்.
தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாராம்? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாராம்? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாராம்? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாராம்? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
வாழ்க்கை அனுபவ பகிர்வு. நமக்கு இறைவன் செய்த நன்மைகளை நாம் எடுத்துக்கூறி அவருக்கு நன்றி சொல்கின்ற நேரம். அவங்கவுங்க வாழ்க்கையில் வந்து என்ன நல்லது நடந்துச்சு சொல்லி அதை எடுத்துரைக்கலாம்.
எங்கள் அண்ணன் பையனுக்கு ஒரு மூணு வருஷமாக பொண்ணு தேடினோம், கிடைக்கல. இப்போ தான் கிடச்சிருக்குது. அதுக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கடவுள் ஒரு இதாக கொடுத்துருக்குறாரு, கிஃப்டாக கொடுத்துருக்குறாரு. ஒரு இடத்துல பொண்ணு பார்த்து கிடச்சிருக்குது.
இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி, மரியா வாழ்க.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
அந்தோணி நகரில் எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கும் பகிர்றது எதுவுமே இல்லை.
இப்படி சொன்னால் சொன்னவங்க மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பாங்க சிஸ்டர்.
ம். இன்னைக்கு வா
இறைவன் வந்து நமக்கு என்ன செய்கிறான்றதை நம்ம எடுத்து கூறும்போது, அவரை வந்து மகிமைப்படுத்தும் போது திருப்பி திருப்பி நமக்கு நல்லது தான் பண்ணிட்டு வருவார். அதுக்கு தான் வந்து அந்த நன்மைகளை
இன்னைக்கு மாஸ்க் யார் யார் வந்தீங்களோ அதை வந்து ஃபாதர் பெஞ்சமின் நல்ல ஒரு கருத்து சொன்னார். இன்னைக்கு நிறைய பேர் மா அதான் ஒன்னே நான் பார்த்தேன், நிறைய பேர் மாஸ்க் வரலன்னு நினைக்கிறேன். இல்லை, அவர் முதல்ல ஒரு கேள்வி கேட்டார்ல, என்ன கேள்வி கேட்டார்?
பாவம்
ம், பாவம்னா என்னன்னு கேட்டார். எது எது என்ன எதுனா பாவம்னா சொல்லுங்கன்னு சொன்னார்.
எது
கொலை செய்வதுன்னு எல்லாருமே சொன்னாங்க.
மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய பாவம் ஜெபம்.
அப்போ அவர் என்ன சொன்னார்? இதெல்லாம் பாவம்லாம் இதெல்லாம் பாவம்லாம் கிடையாது, இதெல்லாம் பாவமே கிடையாது.
கிறிஸ்தவர்கள் ஜெபம் செய்யாம இருப்பது.
கிடையாது,
ஜெபம் சொன்னா மட்டும் பாவம் இல்லை அப்படின்னு.
எவன் ஒருவன் எவன் ஒருவன் அந்த ஜெபத்திலே ஊன்றிருக்கின்றானோ அவனுக்கு அந்த பாவம் செய்வதற்கு தூ இது தூண்டுதலே அவனுக்கு வராது.
வராது.
அதனால இந்த ப- அந்த ஜெபம் வந்து நம்முடைய வாழ்க்கை மிக மிக முக்கியமானது. நம்ம ஜெபத்திலே நாம் வேரூன்றி இருந்தால் எந்த ஒரு சோதனையோ என்ன தீய செயலோ செய்வதற்கு நமக்கு சான்ஸே கிடையாது. அந்த சான்ஸும் வராது. அந்த சோதனை நமக்கு வரவே வராது. அதனால நமக்கு எப்பவுமே ஜெப வாழ்க்கை மிகவும் முக்கியம் சொல்லி ஃபாதர் எடுத்து சொன்னார். ரொம்ப நல்லா சொன்னார் இல்லையா? அதனால நம்ம வீட்டுல எப்பவுமே நம்ம குடும்ப ஜெபமாலை சொல்வதற்கு நம்ம மறக்கவே கூடாது. மற்ற எல்லா வேலை எந்த வேலை இருந்தாலும் நம்ம சாகிற வரையும் நம்ம வேலை செய்ய வேண்டியதுதான். என்னைக்கு நம்ம இந்த உலகத்துக்கு போறோமோ அன்னைக்கு தான் நமக்கு விடுதலை. அதனால அந்த ஜெபமாலை ஜெபமாலைக்கு ஒரு மதி வெரி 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 ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜெபமாலை மிகவும் முக்கியமானது. அதனாலதான் அக்டோபர் மாதம் தெரியாது, இங்க ஒவ்வொரு வீட்லயும் ஜெபமாலை அஹ், சிறுவம் போயிட்டு இருக்கா இல்லை, நான் மறந்துட்டேன் நான் இது கொடுக்கறதுக்கு. அது ஆல்ரெடி இப்போ இருபதாம் நாளைக்கு இருபதாம் தேதி ஆச்சு, இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. அதனால எனக்கு இந்த ஜ- சிறுவம் இல்லைன்னா போயிடுது. அதனால ஒவ்வொரு வீட்லையும் ஒரு நாள் அந்த சிறுவம் ஜெபம் சிறுவம் வச்சு ஜெபமாலை ஜெபித்தால் நன்றாக இருக்கும். இருபது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு வீட்டில் பார்க்குறேன். நான் முடிந்தால் நான் நாளைக்கு அந்தோணி ஆரோக்கியத்தை கொடுத்து அனுப்புகிறேன். அதனால இந்த ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டில் இப்போ எப்படி ஒரு நமக்கு ஒரு பதினோரு நாள் இருக்கான், நாளையிலேருந்து பார்த்தா நமக்கு பதினோரு நாள் வருது. இருபதாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்று டே டேட் நமக்கு இருக்குல்ல இந்த மாதத்துல பதினொன்று. இந்த ஒரு வீடு மட்டும் ப வீக்கெண்ட் ஒன்றாம் தேதி வச்சுக்கலாம். அதனால் ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த மாதா உங்கள் பிரசன்னமாக
இருக்கணும். ஒவ்வொரு வீட்டிலையும் ஜெபமாலை, டெய்லி ஜெபமாலை.
ஜெபமாலை.
ம்.
அதனால அது வந்து ரொம்ப நிறைய புதுமைகள் நடக்குது. இப்போ நான் சவுரூரில் ஒரு மாதா போயிட்டு இருக்காங்க. அப்போ இதனால் நாங்கள் ரெண்டு சிறுவ அப்புறம் செல்லியம்பட்டியில் ஒன்று போயிட்டு இருக்கு. அது எங்கிட்ட மூணு சிறுவம் தான் இருந்து மூணு சிறுவம் வெளியே ஆயிடுச்சு. நான் கம்ப்ளீட்டாக மறந்துட்டேன் இந்த இதை. அதனால் நம்ம ஒவ்வொரு வீடுகளிலும் ஜெப பக்தி நமக்கு மிக முக்கியமாக குடும்ப ஜெபமாலை எங்கே நடக்கிறதோ, ஜெபம் எங்கே நடக்குதோ, ஆனால் பெற்றோர்களுக்கு மிக மிக முக்கியம். தாய் தந்தை நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதே போல் உங்கள் பிள்ளைங்களும் உங்கள் வாரிசு. ஆனால் இது அந்தோணியார் நகர் எனக்கு ரொம்ப பிடிச்சமானது என்னன்னா, எல்லாம் ஒரு ஒற்றுமையாக இருக்கிறீங்க. அந்த ஒற்றுமை கடைசி வரணும்னு நினைச்சிருக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, மனிதனாய் பிறந்தவன் நமக்கு பலவீனம் இருக்கிறது. பலவீனம் இருந்தாலும் நம்ம அந்த பலவீனத்தை வைத்து நம்ம அதே ஒரு ஒரு தவறு செஞ்சுட்டா நம்ம அதிலே இருக்கக்கூடாது. அதை மறந்து மறுபடியும் இந்த புது வாழ்வு ஸ்டார்ட் பண்றதுக்கு அதை நம்ம தொடங்கணும். அதனால உங்க எல்லோரையும் நான் வாழ்த்துகின்றேன். அதை தயவுசெய்து நீங்க இந்த விவிலியம் படிக்கும் போது உங்களை உங்க மனசை தொட்ட வார்த்தைகளை நீங்க சொல்லும் போது எதுக்கு இந்த வார்த்தை உங்களை தொட்டது, எதனால தொட்டதுன்னு சொல்லி அந்த விளக்கத்தை சொன்னீங்களா இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? உங்களுக்கு அந்த உங்க தொடும் போதே உங்களுக்கு தெரியும் ஏன் இந்த வார்த்தை உங்களுக்கு பிடித்தது பார்க்கும்போது அது ப- உங்களுக்கு தெரியும், உங்களோட அர்த்தத்தை நீங்களே சொல்ல முடியும். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது இதே போல அந்த அன்பியத்தை விட்டுறாதீங்க. அவர் அதே மாதிரி குடும்ப ஜெபமாலையும் விட்டுறாதீங்க. ஒவ்வொரு வீடுகளிலும் நம்ம குடும்பமா சேர்ந்து ஜெபிக்கிற குடும்பம் எப்பொழுதுமே நிலைத்து நிற்கும்.
ஜெபிக்கிற குடும்பம் கடவுள் ஒரு நாள் நம்ம தள்ளி விட மாட்டார். அதனாலதான் இன்னைக்கு இன்னைக்கு நற்செய்தியில அந்த பொம்பளை என்ன, அந்த கைம்பெண் என்ன செய்கிறார்? தொடர்ந்து அவள் வேண்டுதல் இருக்கின்றார். அவனுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவள் தொந்தரவை தாங்க முடியாமல் அவன் உதவி செய்ய முன் வருகிறான் அந்த அரசன். ஆனா கடவுள் என்ன சொல்றாரு? நான் ஒருவர் யாராவது உன்னை கேட்க வந்தால் நான் செய்யாமல் இருப்பேனா? கடவுள் அப்படி செய்ய மாட்டார். நம்ம கேட்கும் போது உடனே கடவுள் நமக்கு வேண்டியதை கண்டிப்பாக செய்வார். அதை தொடர்ந்து ஜெபிப்போம், ஜெபமாலையை ஜெபிப்போம், ஜெப பக்திக்கு முதலிடம் கொடுப்போம்.
சென்ற வார சென்ற மாத அன்பிய கூட்ட அறிக்கை.
சென்ற மாத அன்பிய கூட்டமானது இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. அந்த அன்பியமானது ஜோசப் அந்தோணியம்மாள் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்றது. மொத்தம் கலந்து கொண்டவர்கள் பதினெட்டு பேர். அதை வழிநடத்தியவர் ஜான் பால். அன்று வாசிக்கப்பட்ட இறைவார்த்தை லூக்கா எழுதிய நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூணு முடிய. அதில் முக்கிய இறைவார்த்தையாக எடுக்கப்பட்டது, நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. பிறகு ஜான் பவுல் த இறை இறைவன் தன்னை விபத்திலிருந்து காப்பாற்றியதற்கு நன்றி கூறினார். பங்கு செய்தியானது பகிரப்பட்டது. விவிலிய ஞாயிறு பற்றிய செய்திகளும் மற்றும் விவிலிய ஞாயிறுக்கு இறைவார்த்தை தயாரிப்பது போன்ற விஷயங்கள் பகிரப்பட்டது. பாதிரிகளுக்கான ஆண்டு தியானம் நடைபெறுவதால் திருப்பலி நடைபெறாது என்ற கருத்து பகிரப்பட்டது. கோவில் மர பராமரிப்பு பணி நல்ல முறையில் நடைபெறுவதற்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்தார் அன்பிய தலைவர். அரசியல் பற்றிய கருத்துக்கள் பகிரப்பட்டன. இது அன்பு அரசியல் கூட்டம் இதை பற்றி ஒரு மீட்டிங் நடந்தது. அதை பற்றின விஷயம் வந்து இங்கே ஷேர் பண்ணாங்க. அரசியலுக்கு ஏன் நாமளும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது, அதை அன்பியங்கள்லையும் அடிக்கடி பேசணும் அப்படின்றத பற்றியும் இப்போ சொல்லியிருந்தாங்க. மற்றும் சந்தா மற்றும் கோவில் சந்தா பற்ற நிதியுதவி முடிந்தளவு விரைவில் கட்டி முடிக்கவும், ஏனென்றால் புதிய சந்தா அட்டை அடுத்த ஆண்டு வாங்க வேண்டும்.
முடிச்சிட்டீங்களா? உங்க இது கொடுத்துட்டீங்க பேரெல்லாம்?
இல்லை,
ஐயோ ஃபாதர் இன்னைக்கு எல்லாம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொன்னாரே.
அது வந்து இது
எல்லா அன்பையும் கொடுத்து முடிச்சிட்டாங்கப்பா.
அது
அது இது சிஸ்டர் சென்சார்.
அது இது சென்சஸ் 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 சென்சஸ்
ஆமா, சென்சஸ் கொடுத்துட்டீங்களா? அது
சென்சஸ் அது ஏப்ரல் மாதமே முடிச்சு
வந்து ஃபர்ஸ்டே முடிச்சிட்டாங்க.
ஆ, அப்போ நம்மளது நம்மளது பதினெ பன்னெண்டு ஃபேமிலி தானே?
நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் முடிச்சது. ஆ பதிமூணு.
பதிமூணு.
பதிமூணா?
ஆ பது
பதிமூணு கொடுத்துட்டீங்கல்ல? ஓகே.
ஓகே. இன்றைய ரகசிய காணிக்கை இருநூத்தி ஏழு. போன மாதம் போன வாரம் வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. நிறைய நன்றி.
பங்கு செய்தி பகிர்வு, எல்லாம் கருத்து எல்லாம் பகிர்வு.
அதாவது அடுத்த வாரத்துல இருந்து மிஷின் சண்டே கடை போட போறாங்கன்னு சொல்லி. ஆனா அந்தோணியார் நகர் என்னைக்கு கொடுத்துருக்காங்க? அடுத்த வாரமா?
ஒன்ப ஒன்பதாம் தேதி அது என்னான்ட்டு முடிவு பண்ணுங்க. கடை வந்து என்ன பண்ண
என்ன, அதாவது கடை போட போறீங்களா அல்லது ஒவ்வொரு குடும்பத்துல எவ்வளவு ஒரு தொகை கொடுத்து டோட்டல் பண்ணி கொடுத்துட வேண்டியது. கடை போடுறது யாரும் நீங்க உங்களுக்கு டைம் கிடைக்காது இங்கிருந்து அங்க போய் போடுறதுக்கு. அதனால ஒரு தொகை ஒரு குறிச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்தில் கொடுத்தா ஒரு டூ ஹண்ட்ரட் அதுனா எத்தனை குடும்பம் இருக்குது? பதிமூணு குடும்பம் இருக்குல்ல, அது டோட்டல் பண்ணி பார்த்துட்டு கொடுத்துடலாம். அது அதான் பெட்டர்னு நினைக்கிறேன். கடை போடுறதுலாம் அப்படிதான் கொடுத்தீங்களா போன வருஷம்?
அப்படிதான் போன வருஷம் கொடுத்தோங்க.
இல்ல, போன வருஷம் சுண்டல் செஞ்சோம்.
எல்லா வருஷமும் நம்ம கடை போடுவோங்க.
காசுன்னா கொடுங்க.
அப்படியா?
ஆமா, எல்லா வருஷமும் கடை போடுவாங்க.
இங்கேயே ஒரு வாரம்.
இங்க ஒரு வாரம் கடை வா, இங்கேயே ஒரு வாரம்.
இப்போ இங்கே ஓ இங்கேயே ஒரு வாரம் போடுவீங்களா?
ஆமா,
இப்போ இங்கே இருக்கிறவங்களே வாங்குவீங்க.
ஆமாங்க
ஆ அவங்களுக்குள்ளே வந்து
ஓகே,
கட்டாயம்.
களிக்கிலாறு தான் சோறு, சப்பாத்தி, பூரி, கறி குழம்பு எல்லாம் செய்கிறாங்க.
கண்டிப்பாக வாங்கி ஆகணும். ஓ ஓ அப்போ சரி, அது உங்களுடைய முடிவு, நீங்கள் முடிவு எடுத்துக்கணும்.
மம்மி வந்துட்டாங்களா? அதனால என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். சிஸ்டர் சொன்ன மாதிரி வீட்டு வீட்டுக்கு காசு வசூல் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னா இப்போ பன்னெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தான் அந்த மாதிரி தான் கணக்கு வரும்.
காசாக கொடுத்துடலாம்.
நாம் இது வரைக்கும் கடைசியாக வந்து கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாலாம் கொடுத்துருக்குறோங்க. நாலாயிரம் ரூபா இதெல்லாம்
ஆனால் அவர் எதிர்பார்க்கறது ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் எதிர்பார்க்குறாரு.
அவர் அவர் மென்ஷன் பண்ணார் போன வாரம், நான் எதிர்பார்ப்பது ஃபைவ் தௌசண்ட் வரும்.
நாம் நாலாயிரம் ரூபா கொடுக்கும்போது பெ பெரிய இடத்துல இருக்கிறவங்களே அதோட கம்மியாக தான் கொடுத்தாங்க, கொடுத்துருந்தாங்க.
கம்மியாக தான் கொடுத்தாங்க.
அதனால் அந்த விதத்தில் வந்து பாராட்டுறோங்க. ஏன்னா அது வந்து கடன் நடத்துனதுனால இங்கேயும் கடன் நடத்தி அங்கேயும் போய் நம்ம இதெல்லாம் போட்டாங்கள, உளுத்த வடைலாம் போட்டதுனால. அதனால என்னன்னு கரெக்டாக முடிவு பண்ணுங்க. காசே வசூல் பண்ணலாம் அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரம் ரூபா மாதிரி கணக்கு பண்ணால் கூட இது பண்ணி முடிக்கலாம். இல்லை இங்கே ஊரில் ஒரு வாரம் வந்து அவங்கவுங்க யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து செஞ்சு அதில் கொஞ்சம் காசு வருது, மீதி வந்து ஒரு இரநூறுவா வீட்டுக்கு வந்து போட்டுடலாமா அப்படின்ட்டு என்னன்னு முடிவு பண்ணுவேன்.
கேன்டீனே நடத்துறது நம்ம நடத்தலாம். வருஷம் வருஷம் நம்ம பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
ம் ம்
வரதை கொடுத்துடலாம். அவர் தலைக்காட்டு மேலே இரநூறுபா போட்டு கொடுத்துடலாம்.
இரநூறுவா போட்டுடலாங்களா?
ஆ போட்டுடலாம்.
எல்லாருக்கும் சம்மந்தமா?
அது வந்து வெளியே நம்மளாட்டம் எத்தனையோ ஏழைங்கிறாங்க.
அவங்க அவங்க வரலையே, அந்தோணி வரல.
ஆ எத்தனை நம்மளை விட ஏழைங்க எத்த எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ம்
அவங்க வச்சு அனுபவிச்சுட்டு போட்டோம். நம்ம நம்ம கடவுளை இவனுக்கு இவ்வளோ கொடுத்துங்கிறதே எவ்வளோ இது. அதனால நம்ம
அதான் வந்து இங்கே வந்து ஒரு வாரம் வந்து யாருன்னா வந்து பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் கூட அதில் அவங்கவுங்களுக்கு இரநூறுவா வசூல் பண்ணாங்கன்னா அதை கணக்கு பண்ணி ஒரு மூவாயிரம் மாதிரி வந்து கொடுத்துடலாமான்ட்டு கேட்குது.
அதுதான். ஆ
அது
இது அவங்க வரலையே, அந்த இவருடைய அவங்க சித்தப்பா அவங்க
அவங்க எங்கேயும் போயிட்டாங்க, யாரும் இல்ல.
இல்லையா?
அக்காலும் தங்கச்சியும் இங்கே போயிருக்கிறாங்க சிஸ்டர் வண்டியில்.
அப்ப அவங்க இன்ஃபார்ம் பண்ணல, நீங்க அண்மை இருக்குன்னு தெரியும்ல.
போட்டீங்களா? சர்ச்சில் போட்டீங்க.
இல்லை தெரியும், வந்துட்டாங்க. இப்போ தான் வந்து வண்டி நிறுத்துறாங்க போல.
அப்போ அதை அது இது பண்ணிடலாம். அப்புறம் வந்து பங்குக்கு செலுத்த வேண்டிய சந்தாவை வந்து கொடுத்தீங்கன்னா நம்ம இது வந்து இப்போ சென்சஸ் முடிச்ச மாதிரி வந்து சென்சஸ் வந்து காசு இல்லாத நடந்த வேலை, அது பிரதீப் பண்ணது. சந்தா வந்து எல்லாம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா வேற வந்து அட்டை வந்து அடுத்த வருஷத்துக்கு வந்து வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
ஆமா, இந்த பழைய அட்டையை முடிச்சிடணும் நீங்க.
பழைய அட்டை முடிச்சே ஆகணும். முடிச்சாதான் அடுத்த அட்டை வந்து வாங்க முடியும். அது போக புது அட்டை வந்தாலும் வந்து பெண்டிங்லாம் எதுவும் வைக்காம மாசம் ஆனாவோ கொடுத்துட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
மாசம் கொடுத்துட்டா
எல்லா இதுவுமே இப்ப
மாசம் எவ்வளவு கட்டணும்? ஒரு மாசம் எவ்வளவு கட்டணும்?
அவங்க விருப்பத்துக்கு போட்டுக்கிறாங்க சிஸ்டர்.
அப்படியா?
ஆமா, இப்பதான் வந்து லாஸ்டா வந்து ஐம்பது ரூபாய் என்னமோ மினிமம் பண்ணிருக்காங்க.
பரவாயில்லையா. அப்ப சில சமயத்துல கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். ரெண்டு மூணு மாசம் சேர்த்து கட்டிட்டீங்களா ப்ராப்ளம் இல்ல.
எல்லாம் இப்போ பத்து ரூபா பத்து ரூபாயில இருந்து எல்லாம் இப்போ கட்டிட்டு இருந்து தான் இப்போ வந்து லாஸ்டா வந்து தீர்மானத்துல வந்து ரொம்ப கம்மின்ட்டு தான் அப்புறமேட்டுக்கு ஐம்பது ரூபாய் வந்து மினிமம் பண்ணிருக்கிறாங்க.
ரொம்ப கம்மி
அதுக்கு அதுக்கு மேல வந்து எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம்.
ஓகே. விருப்பம் இருந்தாலும்
பங்கு கோயில சார்ந்த வந்து என்ன வந்து வரி போடுறாங்க, என்ன இருப்பு இருக்கு, சந்தா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கட்டி முடிச்சிங்கன்னா நல்லது. செல்லிம்பட்டி கொல்லப்பட்டியெல்லாம் வந்து ஒரு சிலவங்கலாம் வந்து முடிச்சுட்டாங்க, இந்த வருஷத்தையே வந்து முடிச்சுட்டாங்க.
டிசம்பர் வரல முடிச்சுட்டாங்க.
டிசம்பர் டிசம்பர் வரைக்கும் முடிச்சுட்டாங்க. வேற ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க. அம்மா, உங்களுக்கு எதனா கருத்து இருந்தா சொல்லுங்கம்மா.
என்ன கருத்து?
ஏதாவது
என்னுடைய கருத்து என்னன்னா, உங்களுடைய வழிமுறைகள் இப்பொழுதுதான் ரொம்ப அதாவது நான் முதல்ல அன்பையுமே நடக்காம இருந்தது. இப்போ அன்பே வந்து வித்தவுட் ஃபெயிலியர் தொடர்ந்து நடக்குது. எனக்கு அது ஒரு கடவுளுடைய கிருபை. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் இதை நழுக விடாமல் தொடர்ந்து செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. அடுத்தது குடும்ப ஜெபமாலை. ஒவ்வொரு நாளும் குடும்பமாக ஜெபமாலை. ஒருத்தர் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, மற்றவங்க எல்லாம் சேர்ந்து ஜெபமாலை சொல்ல மறந்துடுறாங்க.
அடுத்த அன்பிய கூட்டம் எங்க நடத்தலாம்?
அடுத்த அன்பிய கூட்டம் எங்க?
ஜெசிந்தா
உங்க வீட்லயா?
ஜெசிந்தாத்த வீட்டுல.
ஓ, அம்மா வந்துட்டீங்களா? ஓ, சகாயம் வந்தாச்சு.
ஜெசிந்தாத்த இல்ல,
ம்
அதனால இப்படி போயிட்டு அப்படியே கடைசியா நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்.
ம் ம்
ஜனாத்து வீட்டுக்கு முடிஞ்சிருச்சு.
ஜெசிந்தா ஜெசிந்தா வீடு வீட்டில்
ஜெசிந்தாத்த வீடு, மேரி வீடு.
எங்க வீடு, உங்க வீடு.
வீடு, அதுக்கப்புறம் சகாயமேரி அவங்க வீடு. ஆ சரி.
ஓ, இன்னும் மூணு வீடு இருக்கா?
ஆமாம் சிஸ்டர். அது இல்லாத அங்கே அவங்களது வேறு கேட்டு அது ஒன்று பண்ணு.
அப்ப நீங்க இதை ட்ரை பண்ணி டிசம்பருக்குள்ள முடிக்க பார்க்கணும்.
அப்போ இப்போ ஒன்பதாம் தேதி இதுனா அந்த வாரத்துக்கு முன்னாடி வந்து நவம்பர் மாதம் ஆரம்பிக்கும் போது வந்து காசுலாம் வந்து நான் கேட்கும்போது குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த இரநூறு இரநூறுவா கொடுத்துருவாங்க.
ரகசியத்தை அனுப்பிவிடுங்க. ரகசியத்தை அனுப்பிட போட்டு அனுப்பிவிடுங்க.
இது வந்து கடை நடத்துறது நீங்கள் வர வாரத்துலேருந்து கூட நீங்கள் எப்போ எத்தனை நாள் வேணாலும் நடத்தலாம் கடை. அது அவங்கவுங்களுடைய சௌகரியம். உங்கள் கடை நடத்தி பணத்தை வந்து சேமிக்கிறது. அது போக வந்து வீட்டுக்கு வந்து இரநூறுவா வந்து நான் கேட்கும்போது கொடுத்துருங்க. நாம் வந்து கரெக்டாக வந்து அங்கே இது பண்ணிடலாம். சரி, நம்ம பாட்டு பாடி
இந்த விசுவாசிய மன்றாட்டு இல்லையா? அது உங்களுது இல்லையா?
இல்லை சிஸ்டர், இது வருது.
அது விசுவாசிய மன்றாட்டு புது பேப்பர் உனக்கு கிடைக்கலையா?
ம் இல்லை, வந்து இதுதான்மா லாஸ்ட்டாக என்கிட்ட கொடுத்தீங்க. அதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் இருந்துச்சு விசுவாசி மண்டாட்டு. அதுக்கப்புறத்துல இருந்து இல்லை.
இல்லை, இது புதுசு இல்லை, இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு.
அதான்
இருபது எனக்கு நம்ம திருப்பி புதுப்பிச்சதுலேருந்து எனக்கு கணக்கு வரணும். இது அமௌண்ட்டு பழசெல்லாம் சேர்த்துடக்கூடாது.
அது ஆயிரத்தி எட்டு நடுவில் அந்த பழைய நோட்டில் ரெண்டு இந்த ரெண்டு இது பழைய நோட்லேருந்து எழுதணும். அந்த
அது மட்டும் தான் கணக்கு வரும்.
அது அதுக்கு முன்னாடி எழுதணும் செக் பண்ணிட்டு
இதுதான் புது புது பேப்பர், சரியா? ஆனால் இந்த ரீடிங் மட்டும் நம்ம மாற்றிக்கலாம். அவங்க பிரிண்ட் பண்ணும்போது இந்த ரீடிங்கை போட்டாங்க.
ரெண்டு இது
ம்
அந்த பிரிண்ட் எப்படி எப்படி அதை பகிர்வதுன்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு பிறகு என்ன இது எல்லாமே அதில் இருக்கும்.
பரமா போவா உட்காரு, பரமா போவா அனன்யா.
இறைவாரத்தின் விளக்கம், அதுக்கு பிறகு இறைவார்த்தையை பற்றி உங்களின் கருத்து.
இது இங்கே வந்து பள்ளியில் வந்துட்டு இங்கே அன்பு கடந்த மாத செயல்பாடு அவ்வளோதான். அதுக்கப்புறம் பங்கு இது
இதுதான் புது பேப்பரு, இதை வச்சுக்கோ.
அவ்வளோ மாத பாட்டு எல்லாம் கை கோத்து அப்படின்னு சொல்லுங்க.
ம்.
ஒரு ரவுண்டு ஃபார்ம் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாரும் கை கோத்து. சோனா அந்த ஆயா கை இப்படி
ம் அது மட்டும்
இல்லைங்க, இங்கே கை எப்படி போகிறாங்க, இப்படி ஜாயிண்ட் ஆகிட்டு.
நீ அந்த பக்கம்
தம்பி ஆயா கை இப்படி வைப்பா. ஆதிசாமி
கை பிடிச்சி கை கொடு. இங்க புடி, பேரனா புடி.
பே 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 பேரனை படி பேரனை நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆமாதான்.
அன்னைக்கு கரம் குவிப்போம் அவள் அன்பை
கரம் குவிப்போம், அவள் அன்பை பாடிடுவோம், அவள் அன்பை பாடிடுவோம்.
அவள்
அன்னைக்கு கரம் குவிப்போம், கன்னிமையில் இறைவன் உருவெடுத்தார். அந்த மன்னவனின் அன்னை என திகழ்ந்தார். கன்னிமையில் இறைவன் உருவெடுத்தார். அந்த மன்னவனின் அன்னை என திகழ்ந்தார். மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார். மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார். தினம் அவர் புகழினை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம்.
பிதா சுதன் பரிசுத்தாவியின் பேராலே இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
ஆமென்.
வீட்டுக்கு அனுப்பி தந்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
வாழ்த்துக்கள்.
இருங்க.